Welcome to Manjula's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு vetrilaideepam எப்படி போடுறது அப்படின்னு வந்து பார்க்கலாங்க. vetrilaideepam போடுறதுக்கு ஒரு ஆறு வெத்தலை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஆறு வெத்தலை வந்து அழுக்காவும் கிழிஞ்சோ இருக்கக்கூடாது. நல்ல வெத்தலையாக வாங்கி அது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வந்து வெற்றிலை ஓரமாக வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெத்தலையில் இருக்க காம்பெல்லாம் வந்து எடுத்துருங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். இந்த செவ்வாய்க்கிழமை வந்து vetrilaideepam போடுறனால நம்ம வேண்டிக்கிறது வந்து நடக்குங்க. இதை வந்து ஒம்பது வாரம் பதினோரு வாரம் அந்த மாதிரி தொடர்ந்து போடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் வந்து மறக்காமல் போட்டுட்டு வந்து முருகனை வேண்டி போட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஓரையில் தான் வந்து இந்த vetrilaideepam வந்து போடணுங்க. அப்போ தான் வந்து நல்லது. இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ளே போடலாம். மதியானம் வந்து ஒன்று டு ரெண்டு மணிக்குள்ளே போடலாம். இல்லை வந்து சாயங்காலம் வந்து எட்டு டு ஒம்பது மணிக்குள்ளே போடலாம். இந்த டைமிங்கில் வந்து போட்டிங்கன்னா vetrilaideepam போடுறது வந்து நல்லது. ஒரு தட்டில் வந்து ஆறு வெத்தலையை வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே தான் வந்து நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இந்த மாதிரி வெத்தலையை அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம தீபம் போட போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சுங்க. இப்போ விளக்குல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். அதே மாதிரி சஷ்டி, கிருத்திகை இதை மூணுமே வந்து முருகனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் முருகனை வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கும். அதே மாதிரி இந்த வெத்தலை தீபம்ங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த வெத்தலை தீபம் போடுறனால நீங்கள் சீக்கிரமாக வீடு வாங்குறது, அதுக்கப்புறம் தொழில், கல்வி, ஆரோக்கியம் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு முருகர்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் செவ்வாய் ஓரையில் வெத்தலை தீபம் போடுங்க. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. இதை நீங்கள் ஒம்பது வாரம் பதினோரு வாரம் தொடர்ந்து பின்பற்றிட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து முருகருக்கு வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக பழங்கள் வைக்கலாங்க, பால் வைக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டிலேயே வந்து இனிப்பு ஏதாவது செஞ்சீங்கன்னா முருகருக்கு நெய்வேத்தியமாக வச்சு செவ்வாய்க்கிழமையில நான் சொன்ன செவ்வாய் ஓரையில் வந்து இந்த விளக்கு வந்து போடுங்க, ரொம்ப நல்லது.
நீங்கள் முருகர் கோவிலுக்கு வந்து போயிட்டு முருகரை கும்பிட்றதை விட இந்த மாதிரி வீட்டில் வந்து பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க.
குழந் குழந்தை
குழந்தைங்கள் இருக்க வீட்டில் இதை வந்து பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை இந்த டைமில் போட்டிங்கன்னா நீங்கள் வீடு வாங்குறதுக்கு நில பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் சீக்கிரம் வந்து உங்களுக்கு வந்து சால்வ் ஆகுங்க.
குழந்தை இல்லாத.
குழந்தை இல்லாதவங்க, திருமணம் வந்து தடைப்படுறவங்க இந்த தீபம் போடுறதுனால சீக்கிரமாக நீங்கள் உங்கள் வேண்டுதலும் நிறைவேறுங்க.
ஓகே.
Thank you for வாட்சிங் Manjula's Lifestyle. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.